வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நவ நிர்மான் சேனா அதனுடைய தலைவர் ராஜ் தாக்கரே, சிவசேனா உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா, இந்த இரண்டு அமைப்புகளும் அண்ணாமலை மும்பைக்கு வந்தால் காலை வெட்டுவேன்னு சொல்லியிருக்கு. நீங்கள் யோசிக்கிறீங்க, எதுக்கு அண்ணாமலை காலை வெட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அவர் மகாராஷ்டிரா மராத்தியர்களுக்கு மட்டுமா, அது ஒரு சர்வதேச நகரம், அது காஸ்மோபாலிட்டன் சிட்டின்னு சொன்னார் அப்படிங்கிறதுக்கு காலை வெட்டுவோங்கிறாங்க. இது எதனுடைய தொடர்ச்சினா, இந்தியை இங்கே திணிக்க முடியாதுன்னு நவநிர்மாண் சேனாவும் உத்தவ் தாக்கரேவும் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே மராத்தி மட்டும்தான், இங்கே இந்தியோட ஆதிக்கம் அதிகமாயிருச்சு, எல்லாரும் இந்தியில் பேசுகிறான், மராத்தியில் பேசுகிறதுல மராத்தியர் கூட சக இன்னொரு மராத்திட்ட இயல்பாக இந்தியில் பேசுகிறாங்க, அதர் ஸ்டேட் பீப்புள்கிட்ட மராத்தியில் பேசுகிறதுல இந்தியில் பேசுகிறாங்க. அப்போ அது ஒரு ஹிந்தி லேண்டு மாதிரி இருக்குது, ஆனால் இது மகாராஷ்டிரா லேண்ட், இது மராத்தியர்களுக்கான நிலம் அப்படிங்கிற அந்த அரசியல் இப்போ ரொம்ப வலுப்பெற்று வருகிறது. தமிழர்களுக்கு எதிராகவும் மலையாளிகளுக்கு எதிராகவும் தென்னிந்திய மக்களுக்கு எதிராகவும் பேசி வந்த அந்த சிவசேனா அமைப்பு இப்போதுதான் உண்மையில் நம்மளை ஆதிக்கம் செய்பவர்கள் இந்தி மொழி பேசுபவர்கள், உண்மையில் வட இந்திய ஆதிக்கம் தான் இந்தியாவின் ஆதிக்கம்ங்கிறத இப்போதான் உணர்ந்திருக்கிறாங்க. 120 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரியார் பேசிய அரசியல், அண்ணா எச்சரித்த அரசியலை இப்போ தான் இந்தி பேசாத மாநிலங்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் நம்மை போன்று பகுத்தறிவுடன், பண்புடன், தன்மையுடன், அரசியல் விழிப்புணர்வுடன் தங்களுடைய மொழி உணர்வை வெளிப்படுத்துவதில்லை, அடாவடியாக தான் வெளிப்படுத்துவாங்க. அதுதான் அவங்களுடைய பேட்டர்னாக இருக்குது. அதை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அண்ணாமலை சொன்னதுக்காக எதிர்க்கிறார்கள் என்றால், அண்ணாமலையை பாஜகவின் முகமாகவும் இந்தி திணிப்பின் முகமாகவும் அவங்க பார்க்குறாங்க. இது மதராசி வெர்சஸ் மகாராஷ்டிரா சண்டை இல்லை, சங்கி வெர்சஸ் மகாராஷ்டிராங்கிற உணர்வு பெற்ற ஒரு கூட்டத்திற்கும் சங் பரிவார் இந்தியை திணிக்க நினைக்கின்ற ஒரு கூட்டத்திற்குமான சண்டை. அதனால தான் மகாராஷ்டிராவில் போய் இது மகாராஷ்டிரா ஸ்டேட் இல்லை, இது எல்லாருக்குமான நகரம்னு சொன்ன அடுத்த நிமிஷம் இவ்வளோ பெரிய எதிர்வினைகள் வருது. காலை வெட்டுவேன் அப்படிங்கிறாங்க. பொதுவாக காலை வெட்டுவேன், தலையை வெட்டுவேன், நாக்கை வெட்டுவேங்கிறது யார் பயன்படுத்துகிற வார்த்தை? உங்களுக்கே நல்லா தெரியும். சங் பரிவார்கள் வெளிப்படையாக கலைஞரின் நாக்கையும் தலையையும் வெட்டுவேன்னு சொன்னாங்க. அவரை அதே குரூப் வந்து திருப்பி உதயநிதி அவர்களுடைய தலையை வெட்டணும், தலையை சீவணும் அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாக எடுத்த உடனே கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளாமல் அவரை பிசிக்கலாக அபியூஸ் பண்ணுறது, உருவக்கேலி செய்கிறது, அவங்க வீட்டில் உள்ள பெண்களை இழிவுபடுத்துவது என்பது வலதுசாரிகளின் வடிவமாகவே இருக்குது. கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள மாட்டாங்க. ஒன்று அவதூறு சொல்லுவாங்க, உண்மைக்கு மாறாக சொல்லுவாங்க, இல்லைன்னா தனிப்பட்ட நபரை பற்றி கண்ணாமண்ணான்னு எதையா பேசுறது, அந்தரங்கத்தை இழுப்பது, இது அவர்களுடைய வாடிக்கை. அந்த வகையில் இன்னைக்கு சங் பரிவாருடைய வடிவமே சங் பரிவாராக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு எதிராக மாறி இருக்கு. இது அவர்களுடைய வடிவம். திராவிட இயக்கமோ இடதுசாரிகளோ இப்படி ஒரு வடிவத்தை எதற்கெடுத்தாலும் உருவக்கேலி செய்வது, இதை வடிவத்தை எடுக்க மாட்டாங்க ஒரு முற்போக்கு சிந்தனையாளர்கள். சங் பரிவாருக்கு தான் இந்த வார்த்தை வடிவங்கள் உடனே வரும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அண்ணாமலைக்கு எதிராகவே திரும்பி இருக்கிறது. இப்போ இந்த அரசியலை நம்ம எப்படி புரிந்து கொள்ளணும்? மகாராஷ்டிரா மராத்தியர்களுக்கு மட்டுமே அப்படிங்கிற அவங்களுடைய உணர்வு.
பாரதிய ஜனதாவினர், தமிழ்நாட்டு பாஜகவினர், ஏக இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பாஜகவினருக்கும் நான் எளிமையாக ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்கள். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள், ஒரு பெரியார் அமைப்பை சேர்ந்தவர்கள் யாராவது இன்று தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு தமிழனுக்கு மட்டும்தான் அப்படின்னு ஒரு வாசகம், ஒரு சின்ன முழக்கம் எழுப்பியிருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? ஐயையோ பிரிவினைவாதம் வருது, இந்த ஆட்சியை கலைச்சிருங்க, ஐயோ இது பிரிவினைவாதம், இது தமிழ் வெறி, இது தமிழ் தூய்மைவாதம், இது தமிழ் வெறி என்று சொல்லி திராவிட இயக்கம், பெரியார், அண்ணா எல்லாருமே பிரிவினைவாதிகள், இவங்க பிரிவினைவாதிகளை தூண்டி விட்டுறாங்க, மைய நீரோட்டத்தில் கலக்க மாட்டாங்க, என்னைக்குமே இவங்க இந்தியராக இருந்ததுலன்னு கண்ணாபுண்ணான்னு பொய்களை சொல்லி தமிழ்நாட்டையே வட இந்தியாவில் பார்த்தீங்களா அது பிரிவினைவாத நாடு, பிரிவினைவாதமான இந்த பிரிவினைவாத திமுகவோட காங்கிரஸ் கூட்டணி வச்சிருக்கு, கம்யூனிஸ்ட் கூட்டணி வச்சிருக்கு, இது வட இந்தியர்களுக்கு எதிரானது, இந்தியர்களுக்கு எதிரானது அப்படின்னு ஒரு பிரளயத்தையே ஏற்படுத்தியிருப்பாங்க. ஆனால் பேசினது மகாராஷ்டிரா. அங்க ஆட்சி நடந்து கொண்டிருப்பது யாருடைய ஆட்சி? பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சி. பட்னாவிஸ் முதலமைச்சராக இருக்கிறார். பட்னாவிஸ்ட கேட்டிருக்காங்க, அண்ணாமலை மீது வழக்கு போடு. யார்கிட்ட? பாஜக முதலமைச்சரிடம் அவர்கள் கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. நீங்க மனசாட்சியோட சொல்லுங்க, தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாடு தமிழருக்கேன்னு ஒருத்தர் சொல்லியிருந்தா நீங்க இப்படிதான் அணுகியிருப்பீங்களா? புரிஞ்சுக்கோங்க, அவர்களின் முதன்மை எதிரி தமிழ், தமிழர், தமிழ்நாடு. சங் பரிவாரனுடைய முதன்மை எதிரி மம்தா பானர்ஜியோ, மகாராஷ்டிராவோ, குஜராத்தோ, பிற மாநில உணர்வு கொண்டவர்களோ கிடையாது. அவர்களும் தான். யாரெல்லாம் மாநில உணர்வோடு இருக்காங்களோ அவங்க எல்லாருமே சங் பரிவாருக்கு எதிரி தான். மாநிலம், என் மண், என் மக்கள், என் மொழி, தாய்மொழின்னு பேசின யாரையுமே சங் பரிவாருக்கு பிடிக்காது. இந்தி, சமஸ்கிருதம் இது மட்டும்தான் அவங்களுக்கு. இருந்தாலும் இந்த உணர்வெல்லாம் எங்கிருந்து வருதுங்கிறப்ப தமிழ்நாட்டிலிருந்து ஆரிஜினேட் ஆகுது. 1938, 1965, 1948 காந்தி சொல்றாரு, இந்தியா முழுக்க பொதுமொழியா உருதையும் இந்தியையும் மிக்ஸ் பண்ணி, இந்துக்களுக்கு இந்தி, முஸ்லீம்களுக்கு உருது, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எல்லோருக்கும் இந்துஸ்தான் ஒன்று கொண்டு வரார். அதுவே அறிவியல் பூர்வமாக சரியில்லை. ஏன்னா தேசிய இனங்களுக்கான மொழின்னு தான் பார்க்கணுமே ஒழிய இந்து மதத்துக்கு ஒரு மொழி, முஸ்லீமுக்கு ஒரு மொழின்னு பார்க்கக்கூடாது. காந்தி ஆனால் ஒரு ஏதோ நல்லிணக்கத்தில் யோசிச்சார். அதை கூட பிற காங்கிரஸ் தலைவர்கள் ஏற்றுக்கல. இந்தி தான் இருக்கணும், உருதை ஏற்றுக்க கூடாதுன்னாங்க. அப்போ இந்தி திணிப்பில் ஒரு இந்துத்துவ உணர்வு இருக்கு, இந்தி திணிப்பில் ஒரு முஸ்லீம் வெறுப்பு இருக்கு, இந்தி திணிப்பில் இந்தி அல்லாத மாநிலங்கள் ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது, அதிகாரம் வந்துவிடக்கூடாது, அவர்கள் ஒருபோதும் இந்தியாவில் தீர்மானிக்கும் சக்தியாக வந்துவிடக்கூடாதுங்கிற அந்த ஏக ஆதிக்க உணர்வு இருக்கு. அதை புரிஞ்சுக்கோங்க. இது ஏதோ மொழி பிரச்சனை அல்ல, அதிகாரம் சார்ந்த பிரச்சனை. ஸோ அதனால தான் மகாராஷ்டிராவில் இன்னைக்கு பேசும்போது கூட அவங்க அமைதியாக தான் இருக்காங்க. பாஜக அந்த காலை வெட்டுவேங்கிறாங்க. பாஜக தமிழ்நாட்டினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள், அவரை காலை வெட்டுவேன் அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ இந்தியாவில் தமிழ்நாட்டை தவிர பிற எல்லா மாநிலத்திலையும் அவங்க மொழி அவங்க மண் தொட்டா இவ்வளோ வயலண்டாக பிஹேவ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் நீதிமன்றத்தின் படிகளில் ஏறுகிறோம், சட்ட ரீதியாக போராடுகிறோம், அறவழியில் போராடுகின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. ஏன்னா இது பெரியாரும் அண்ணாவும் நமக்கு கற்பித்தது. ஒருபோதும் மக்களையோ பிற மனிதர்களையோ பிற மொழி பேசுபவர்களையோ தாக்கக்கூடாது, அரசியலுக்கு அரசியலாக எதிர்கொள்ளணுங்கிற அந்த அறவழி அரசியலை சொல்லித்தந்தது பெரியாரும் அண்ணாவும். இன்னைக்கு கூட அந்த பராசக்தி படம் இந்திய எதிர்ப்பு அரசியல் பேசணும்னா பிஜேபி பதறாங்க. எதுக்கு இந்தி? காங்கிரஸ் எதிர்த்து வருது, பிஜேபி ஏன் பதறுது? இது தெரியாம காங்கிரஸ் தலைவர்களும் இந்த நேரத்தில் எங்களை எதிர்த்து படம் எடுத்திருக்கீங்களான்னு கொஞ்சம் அறியாமையில் பேசுறாங்க. அப்ப இது சங் பரிவார்களுக்கு எதிரானது. இந்திய எதிர்ப்பு அப்படிங்கிறது சங் பரிவார்களுக்கு எதிரானது. இன்னைக்கு இந்தியாவை ஒற்றை மொழி ஒற்றை கலாச்சாரத்தில் திணிக்க முயல்கிறார்கள். அதற்கான விதையை தமிழ்நாடு போட்டிருக்கலாம். இன்னைக்கு வெறியாகி பற்றி எறிவது மகாராஷ்டிரா. மேற்குவங்கமும் அப்படிதான். வங்க மொழி உணர்வு கொண்டவர்கள் இந்தி திணிப்புக்கு எதிராக இனி அடுத்த குரல்கள் அங்கே வெறித்தனமாக வரும். மம்தா பானர்ஜி சாதாரண நபர் கிடையாது. நான் முதல்ல ஒரு வங்காள தேசிய இனத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத பதிவு செய்தவர் வந்து மம்தா பானர்ஜி அவர்கள். அதனால் இந்த மொழி உணர்வை ஒரு சட்ட ரீதியாகவும் அரசியல் உணர்வுடனும் அறத்துடனும் நின்று போராடுகின்ற ஒரே தேசிய இனம் தமிழ்நாடு தான், தமிழர்கள் தாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு உங்க சிவசேனா, அதாவது உங்களோட கூட்டணியில் இருக்க சிவசேனா அமைதியாக இருக்கலாம். அங்கே சிவசேனா இன்னைக்கு எலெக்ஷன் நடக்கிற டயத்தில் நீங்கள் வந்து தேவையில்லாமல் மராத்தி சென்டிமெண்ட்டை தூண்டி விட்டுருக்கீங்க. இது என்ன மாதிரியான எதிர்வினையை தரும்? ஏன் பாஜகவினுடைய பிற தலைவர்கள் சொல்லுங்களேன், ஆமாம் மராத்தி மராத்தியர்களுக்கு கிடையாது, மராத்திங்கிறது சர்வதேச சிட்டி தான், நாங்கள் அதை வணிக நகரமாக மாற்றிக்கிட்டு இருக்கோம், மராத்திகள் மட்டும் சொந்தம் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி பாருங்க. நீங்கள் அங்கே பேச மாட்டாங்க. தமிழ்நாட்டில் தான் எல்லாம் பேசுவாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்தியை பேசுனா அடிப்பேன்னு மராத்தி இதாயிருச்சு. அங்கே உள்ள மராத்தியில் இருக்கிற பாஜக கவர்மெண்ட்டே இந்திக்கு ஆதரவாக பேச முடியாது, பேச முடியாது. அவர்கள் அப்படியே தான் இருக்கணும். மராத்திங்கிற சென்டிமெண்ட் கட்டுப்பட்டு தான் பாஜகவே அங்கே இருக்கு. ரூலிங் பார்ட்டி பாஜகவே அங்கே அப்படியே ஆயிருக்கு. விதை தமிழ்நாடு போட்டது மராத்தி பற்றி எரியுது. புரியுதுங்களா? இன்னைக்கு பாஜக தலைவர் ஒருவரையே உள்ள வந்து பாரு காலை வெட்டுவேன்னு சொல்லக்கூடிய நிலையில் அங்கே போயிருக்குன்னா எந்த அளவுக்கு அந்த மொழி உணர்வு அங்கே போய் போய் சேர்ந்துருக்குன்னு பாருங்க. பொதுவாக வெட்டுவேன், தலையை வெட்டுவேன், நாக்கு வெட்டுவேன், இந்த மாதிரி லாங்குவேஜில் நமக்கு உடன்பாடே கிடையாது. அவங்க செய்கிறாங்களோ இல்லையோ, செய்வதா சொல்வதை கூட நாம் வந்து தடுக்கிறோம். நம்மளை வந்து அமைதியை விரும்பக்கூடிய மாநிலம் நம்ம. நமக்கு அப்படி ஒரு அரசியல் பண்பு இருக்குது, கடத்தப்பட்டது தலைமுறை தலைமுறையா. ஆனால் அங்கே வந்து எப்படி இருக்கு பாருங்க. தமிழனை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் இங்கே வந்து மதவெறியும் மொழி அடிப்படையிலான ஒரு பாகுபாடும் வேற மாதிரி வழங்கப்பட்டிருக்கிறது அடிப்படைவாதிகளால்.
இன்னைக்கு அது பாஜகவுக்கு எதிராகவே நிற்கிது. அது பாஜகவின் நேச சக்தியாக இருந்த அமைப்பு தான். இன்னைக்கு அவர்களுடைய இந்துத்துவவாதிகளுக்கு எதிராகவே அந்த அடிப்படைவாதிகள் நிற்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று, பாரதிய ஜனதாவை பொறுத்தவரையும் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தி பேசாத எல்லா மாநிலங்களையும் அவங்க இரண்டாம் தரமாக தான் பார்ப்பாங்க. அது எவ்வளோ வளர்ச்சி பெற்ற மாநிலமாக இருந்தாலும், எவ்வளோ நமக்கு இந்தியாவுக்கு ஜிடிபி தரக்கூடிய மாநிலமாக இருந்தாலும், அவங்களுக்கு இந்தி பேசுறது மட்டும்தான் இது. பிற மாநிலங்களோ பிற மொழியோ வளர்ந்து விடக்கூடாது என்பது அவங்களுடைய அடிப்படை குறிக்கோள். மராத்தி அவங்க லிஸ்ட்டில் கிடையாது. மராத்தியோ குஜராத்தியோ வங்கமோ எதுவுமே ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவில் அந்த மாநில மொழிகளுக்கு முக்கியத்துவங்கிறது இருக்கவே கூடாது. ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவில் பிற மாநில மொழிகளுக்கு இடம் கிடையாது. இன்னைக்கு அதை உணர்றாங்க வங்காளிகள், மராத்தியர்கள், கன்னடர்கள், தெலுங்கர்கள் இன்னைக்கு உணர்றாங்க. ஆகா, இந்திங்கிற பேரில் அவங்க திணிச்சதே நம்ம மொழியை, நம்ம பிராந்திய மொழிகளை அழிப்பது தான் அப்படிங்கிற உணர்வு வருது. அதனால தான் இன்னைக்கு அடிச்சு நிற்கிறாங்க. ஸோ சங் பரிவாருக்கு என்னை பொறுத்தவரை என்னன்னா, அவங்க தேர்தல் ரீதியாக எப்படி வேணாலும் எந்த வகையில் வேணாலும் வெற்றி பெறட்டும். கருத்தியல் ரீதியாக சங் பரிவார் என்பது மொழி உணர்வுக்கு எதிரானது, மாநில உணர்வுக்கு எதிரானது, சிறுபான்மையினர் நலனுக்கு எதிரானது, அடிப்படை மனித உரிமைகளுக்கு எதிரானது, அறிவியல் நவீன சிந்தனைகளுக்கு எதிரானது தான் சங் பரிவார் ஆர்எஸ்எஸ் சிந்தனைங்கிறத தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் எல்லா மாநில மக்களும் உணரக்கூடிய தருணம் வந்துவிட்டதோன்னு பார்க்குறேன். ஸோ தேர்தல் அரசியலில் தோக்கலாம், பவர் பாலிடிக்ஸில் அவங்க எப்படியாவது தப்பான வழியில் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கலாம். கருத்தியல் ரீதியாக இந்துத்துவம் என்பது இந்துக்களுக்கு எதிரானது, மராத்தியர்களுக்கு எதிரானது, எல்லோருக்கும் எதிரானது. தமிழர்களுக்கு முதன்மை எதிரி, மற்ற மாநில மக்களுக்கும் எதிரானது தான். ஆகவே பிற ஒவ்வொருவர் மாநில மொழியை நேசிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்துத்துவா எதிர்பார்த்தான் இருக்கிறது. சங் பரிவார் என்பது எதிராகத்தான் இருக்கிறது என்பதைத்தான் இன்று சிவசேனா, உத்தவ் தாக்கரே சிவசேனாவும் நவநிர்மான் சேனாவும் எல்லாம் பால் தாக்கரேவுடைய பசங்க, அந்த வம்சாவளியில் வந்தவங்க. இன்னைக்கு பால் தாக்கரே ஒரு காலத்தில் முஸ்லீம்களையும் தமிழர்களையும் எதிரியாக பார்த்த பால் தாக்கரேனுடைய வாரிசுகள் எங்களின் எதிரி சங் பரிவார், எங்களின் எதிரி இந்தி திணிப்பு தான், எங்களுக்கு எங்கள் மராத்தியத்தை எதிர்ப்பவர்கள் தான் முதன்மை எதிரிங்கிற நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்றால் காலம் அவர்களை மாற்றுகின்றது, அவர்களுக்கு புரிகின்றது இது வஞ்சக செயல்பாடு, வலதுசாரிகளின் வஞ்சக செயல்பாடு. ஒரு மராத்தியில் ஒரு மாநில உணர்வுடன் தான் நம்ம சிவசேனா இருந்திருக்கணும், நம்ம ஒரு இந்துத்துவ உணர்வோடு இருந்திருக்கோங்கிறது உணர்கிறார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். உணர்கிறார்கள்னா அவங்க ஒன்றும் பெரிய இடதுசாரி சிந்தனையாளராக ஒரு பெரிய முற்போக்காக வருவாங்களாங்கலாம் தெரியல. குறைந்தபட்சம் சுயநலத்தின் அடிப்படையிலேயாவது நம்ம மராத்தி மொழி மராத்தி மண்ணை காப்பாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையிலேயாவது நமக்கு எதிரி தமிழர்களோ தென்னிந்தியர்களோ அல்ல, இந்த ஹிந்தி ஆதிக்கத்தை திணிப்பவர்களும் இந்துத்துவாவை திணிக்கக்கூடிய பாஜகவின் தான் நம்முடைய எதிரி, நம்ம மராத்திய மொழிக்கு மராத்திய மண்ணுக்குங்கிறதை அவர்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள் என்பதைத்தான் அண்ணாமலை வந்தால் காலை விட்டுங்கிறது போன்ற அரசியலை அவர்கள் முன்னெடுப்பதை நமக்கு உணர்த்துகிறது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு. நன்றி.